சன் டிவியில் ஒளிபரப்பான ரோஜா சீரியல் மூலம் தமிழில் அறிமுகமான நடிகை பிரியங்கா நல்காரி தான் இன்ஸ்டாகிராமில் இருந்து விலகப் போவதாக திடீரென்று போஸ்ட் போட்டிருக்கிறார். அதோடு சில வார்த்தைகளை அதில் பகிர்ந்திருக்கிறார். நடிகை பிரியங்கா நல்காரி ஜீ தமிழ் சேனலில் ஒளிபரப்பாகி வரும் நள தமயந்தி எனும் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வரும் நிலையில் சமீபத்தில் தன்னுடைய திருமண புகைப்படங்கள் எல்லாவற்றையும் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்திலிருந்து டெலீட் செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து தான் இணையத்தில் இனி எந்த சோசியல் மீடியா அக்கவுண்டில் இருக்கப் போவதில்லை என்று இவர் முடிவு எடுத்திருப்பது ரசிகர்களின் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரோஜா சீரியல் மூலம் தமிழ் ரசிகர்களின் மத்தியில் அறிமுகம் கிடைத்திருந்த நிலையில் இவருக்கு அதிகமான வரவேற்பும் கிடைத்துவிட்டது. முதல் சீரியலிலே இவருக்கு அதிகமான ரசிகர்கள் கிடைத்துவிட்டனர். சீரியல் தொடங்கிய முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் இவரே கதாநாயகியாக மக்கள் மனதில் பதிந்திருந்தார். அதைத் தொடர்ந்து அந்த சீரியல் முடிவடைந்ததும் அடுத்ததாக இவர் என்ன செய்யப் போகிறார் என்று ரசிகர்கள் எதிர்பார்ப்பில் இருந்தனர். அப்போது இவர் ஜீ தமிழ் சீதாராமன் என்ற சீரியலில் கதாநாயகியாக அறிமுகமாகியிருந்தார். அந்த சீரியல் தொடங்கி சில மாதங்களில் சீரியலில் இருந்து திடீரென விலகிவிட்டார். அந்த நேரத்தில் ஏற்கனவே இவர் காதலித்து வந்த நடிகர் ராகுல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடைய திருமணத்திற்கு ராகுல் வீட்டில் சம்மதம் கிடைக்கவில்லை என்று பேட்டியில் பிரியங்கா நல்காரி கூறியிருந்தார். ஆனால் திருமணமான ஒரு சில மாதங்களில் இவர்கள் இருவரும் பிரிந்திருப்பதாக இணையத்தில் செய்திகள் வெளியாகி வந்தது. அதைத் தொடர்ந்து இன்ஸ்டாகிராமில் ரசிகர்களுடன் கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்த பிரியங்கா நல்காரி ரசிகர் ஒருவர் நீங்கள் தனியாக இருக்கிறீர்களா, உங்கள் கணவரை விட்டு பிரிந்து விட்டீர்களா என்று கேட்ட கேள்விக்கும் ஆம் என்று பதில்களை கொடுத்திருந்தார். அதேபோல தன்னுடைய கணவரோடு எடுத்த புகைப்படங்களையும் டெலீட் செய்திருந்தார். இப்படியான நிலையில் நேற்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் நான் நாளை மதியம் என்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தை டெலீட் செய்ய போகிறேன். எனக்காக ஒரு சிலர் ப்ரமோஷனுக்காக சாரீஸ், ஜுவல்ஸ் என சிலவற்றை அனுப்பியிருக்கிறீர்கள். அவர்கள் எனக்கு டிஎம் செய்யுங்கள், அதை நான் ரிட்டர்ன் பண்ணிவிடுவேன். அதே போல நான் இனி நெகட்டிவ் விஷயத்திலிருந்து தள்ளி இருக்க போகிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இணையத்தில் ஆக்டிவாக அடிக்கடி ரசிகர்களிடம் லைவில் பேசிக் கொண்டிருக்கும் பிரியங்கா நல்காரி ஏன் இந்த முடிவெடுத்தார் என்று ரசிகர்கள் அதிகமானோர் கேள்வி கேட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் அவர் அவருடைய கணவரோடு ஏற்பட்ட பிரச்சனையால் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரா என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். சிவகார்த்திகேயன் நடிப்பில் கடைசியாக அயலான் திரைப்படம் வெளியானது. பிரின்ஸ் படத்தின் தோல்வியால் ரொம்பவே துவண்டிருந்த சிவகார்த்திகேயன் மாவீரன், அயலான் என்று வரிசையாக இரண்டு ஹிட் படங்களை கொடுத்து மீண்டும் எழுந்துவிட்டார். இதனால் அவரது ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர். தற்போது அவர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் அமரன் படத்தில் நடித்திருக்கிறார். தற்போது ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடித்து வருகிறார். சிவகார்த்திகேயன் டாப் டென் ஹீரோக்களில் ஒருவராக இருக்கிறார். தேர்ந்தெடுக்கும் கதைகள் கமர்ஷியலாக இருப்பதால் சிறுவர் சிறுமிகள் மத்தியில் அவருக்கு நல்ல கிரேஸ் உண்டு. அதேபோல குடும்பத்தினரும் சிவாவின் படங்களை விரும்பி பார்க்கின்றனர். விஜயும் இப்போது சினிமாவிலிருந்து ஒதுங்கவிருப்பதால் கண்டிப்பாக அவரிடத்தை சிவகார்த்திகேயன் ரீப்ளேஸ் செய்வார் என்று எஸ் கே ரசிகர்கள் கூற ஆரம்பித்துவிட்டனர். அவரது நடிப்பில் கடைசியாக அயலான் திரைப்படம் வெளியாகி சூப்பர் ஹிட் அடித்தது. இந்த பொங்கல் ரேஸ் சிவகார்த்திகேயனுக்கு முக்கியமானதாகவே கருதப்பட்டது. ஏனெனில் அயலான் திரைப்படத்துக்கு போட்டியாக தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படம் வெளியானது. தனுஷால் சிவகார்த்திகேயன் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டவர். எனவே இதில் தனுஷை சிவா வெல்வாரா என்று எதிர்பார்ப்பு எழுந்தது. எஸ் கே ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே பொங்கல் ரேஸில் சிவகார்த்திகேயன் வென்றுவிட்டார் என்றே பலரும் சொல்கிறார்கள். ஏனெனில் அயலான் திரைப்படத்தின் வசூல் எழுபத்தைந்து கோடியை தாண்டிவிட்டது. அயலான் படத்துக்கு பிறகு அவரது நடிப்பில் அமரன் திரைப்படம் உருவாகியிருக்கிறது. இதனை ரங்கூன் படத்தை இயக்கிய ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருக்கிறார். படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் மும்முரமடைந்துள்ளன.
சிவகார்த்திகேயனின் பிறந்தநாளை முன்னிட்டு படத்தின் பெயர், டீசர், போஸ்டர்கள் என அப்டேட்டுகளாக குவிந்து ரசிகர்களை உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. இந்திய ராணுவத்தின் முன்னாள் வீரர் முகுந்த் வரதராஜனின் பயோபிக்காக இப்படம் உருவாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமரன் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார். தற்போது அந்த படத்துடைய ஷூட்டிங்கின் இரண்டாம் ஷெட்யூல் மும்முரமாக நடந்து வருகிறது. முருகதாஸ் கடந்த சில வருடங்களாகவே ஹிட் படம் கொடுக்க முடியாமல் திணறி வருகிறார். எனவே இந்த படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுத்துவிட வேண்டும் என்பதில் தீவிர முனைப்போடு இருக்கிறார் ஏ ஆர் எம். இந்நிலையில் இந்த படம் குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாக இருக்கிறது. அதன்படி அமரன் படத்தில் இன்னும் சில காட்சிகள் எடுக்கப்படவிருக்கிறதா. அதனால் முருகதாஸ் படத்தின் ஷூட்டிங்கில் பத்திலிருந்து இருபது நாட்கள் கேப் கிடைத்ததால் நன்றாக இருக்கும் என்ற நினைப்பில் இருந்தாராம். ஆனால் முருகதாசோ அதற்கு ஸ்ட்ரிக்டாக நோ சொல்லிவிட்டாராம். ஏனெனில் ஏ ஆர் முருகதாஸ் இந்த படத்தை முடித்துவிட்டு சல்மான் கானை வைத்து படம் இயக்கவிருக்கிறார். அந்த படத்தை ஜூன் மாதத்தில் தொடங்கி ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருப்பதால் விரைவில் இந்த படத்தை முடிக்க பம்பரமாய் வேலை செய்கிறாராம் முருகதாஸ். அதனால்தான் சத்தமே இல்லாமல் படத்தின் ஷூட்டிங் இரண்டாவது ஷெட்யூல் வரை சென்றிருக்கிறதாம். அநேகமாக இன்னும் சில வாரங்களிலேயே படத்தின் ஷூட்டிங்கை முருகதாஸ் முடிக்கலாம் என்று எதிர்பார்ப்பதாக திரைத்துறையில் பேச்சு எழுந்திருக்கிறது.